சற்றுமுன் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்த சீமான் குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்ப்போம். நிகழ்வு என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணனாக மு க முத்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எழுதியிருந்தார். இந்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தெரிந்து அதற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தியிருந்தாங்க. அறிக்கையின் மூலமாக சொல்லியிருந்தாலும் கூட நேரில் சென்று பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. ஆனால் இரு தினங்களுக்குள்ளே மிகுந்த வயது மூப்பின் காரணமாகவும் கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கையிலே இருந்து இறந்திருக்காரு. எப்படி இருந்தாலும் இழப்பு அப்படிங்கிறது ஒரு வலிதான், அதில் மாற்று கருத்து கிடையாது. எந்த இழப்பின் போதும் கூட அவர்களோடு நாம் நிற்க வேண்டியதுங்கிறது ஒரு தார்மீக கடமை அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சென்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்தியாளர் சந்திப்பில் வந்து எங்களுடைய அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தனிப்பட்ட முரண்கள் இருக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்காகத்தான் தொடர்ந்து எந்த நிகழ்வாக இருந்தாலும் அரசியல் அப்படிங்கிறது வேற, அங்கே நாங்கள் ரொம்ப காட்டமாக விமர்சித்தாலும் அது வேற, கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய அந்த இடம் வேறு, ஆனால் உணர்வு ரீதியாங்கிறது வேற. அழகிரி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் அண்ணன் என்று தான் அழைப்பேன், அவரும் என்னை வாடா போடான்ட்டு சொல்லுதான் சொல்லுவாங்க. தயாள் அம்மாவையும் அம்மா என்று தான் அழைப்பேன், அது வேற. ஆனால் விமர்சனம் வைக்கக்கூடிய அரசியல் ரீதியாக பேசக்கூடிய இடம் வேற அப்படின்னு ரொம்ப தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் வந்து சரியாக அன்று காலை உணவு அருந்தாமல் ஒரு போராட்ட களத்துக்கு சென்றிருந்தார் சில வருடங்களுக்கு முன்பு. நிச்சயம் அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிரேக்கிங் நியூஸ் ஆச்சு, எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு பெரிய செய்தியானது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு முடிச்சுட்டு வரும்போது அவரால் நிற்க முடியல, மக்களுக்காக நிற்கக்கூடிய அந்த மனிதனால் நிற்க முடியாமல் தவறி விழறாரு. விழுந்த உடனே உடனடியாக முதல்வர் அவர்கள் வந்து கால் செய்து ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்ன நடந்ததுன்னு, அதை காலை உணவு அருந்தலை அப்படின்னு, அது மாதிரிலாம் போகாதீங்க, எப்போ போனாலும் உடல்நலம் மிக முக்கியமானது இல்லையா, நீங்கள் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணாங்க. இதன் மூலியமாக அந்த நாகரீக அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவதற்கு தமிழ் தேசியத்தின் பாதையிலும் அதே நேரத்தில் அவர்களுடைய தனிப்பட்ட உறவுகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறார். ஒரு சில பேருக்கு வந்து இதுல விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் சரியானது அப்படிங்கிறத மட்டும் அவர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் இதற்காக நேரில் சென்று அவரிடம் பேசி அவருடைய வருத்தத்தை பதிவு செய்து வந்துள்ளார் அப்படிங்கிறது தான் இன்றைய செய்தி.